இல்ல ஃபேமிலி ப்ரூஃப் ஏதாவது காட்டுமா?
ஃபேமிலி ப்ரூஃப் எனக்கு தேவையில்லைன்னா நான் என்ன சொல்லி இப்ப சொல்றேன்னா, நான் வந்துட்டு உங்ககிட்ட நீங்க வாடகை எடுத்திருக்கீங்க, நீங்க வா உங்களால இறக்கி விட்டு போங்கன்னு ஏதாச்சும் பேசலாம்.
டிராப் மட்டும் தான் பண்ணணும். இருங்க, டிராப் மட்டும் தான் பண்ணணும். சைட் சீன் காட்டக்கூடாது.
நான் கேட்டிருக்கேன். நான் சொல்றது ஒரு நிமிஷம் நீங்க கேக்குறீங்களா ஃபுல்லா?
நீங்க நீங்க சொல்றது எல்லாமே புரியுது.
பேசுறீங்க, ப்ரோ வராரு, ப்ரோ பாட்டு கத்துறாரு. யாராச்சும் ஒரு நிமிஷம் நம்ம சொல்றது கேக்குறீங்களா?
இல்ல இல்ல, நீங்க நீங்க சொல்றத நல்லா யோசனை பண்ணுங்க. ஒரு ஃபேமிலியோட வந்துட்டு ஃபேமிலிய வந்து நீங்க இந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்றது நீங்க கரெக்டா?
நான் டிஸ்டர்ப் உங்களை நான் வந்ததுமே உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணல. நான் ஃபர்ஸ்ட் பொறுமையா வந்து நான் என்ன சொன்னேன்,
ஸ்டிக்கரை கிழிச்சு எடுங்க,
ஸ்டிக்கரிங் மட்டும் எடுங்க.
நான் சொல்றேன், எடுத்தா ஐநூறு ரூபாய் செலவாகுது.
ஒரே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
ஏன் ஃபேமிலி, ஏன் ஃபேமிலி, ஏன் வண்டி?
நான்
நீ யாரு?
அப்பெல்லாம் நான் எந்த வண்டியை வச்சு நான் வாடகை வண்டி
அவங்க தானே பிரச்சனை பண்ணாங்க, நாங்களா பிரச்சனை பண்ணோம்?
நான் சாக்லேட் வாங்க வந்தோம்னா சாக்லேட் வாங்க வந்தோம், உள்ள விட மாட்டாங்க
எதுக்கு அங்க நிக்க வச்சு?
ப்ரோ.
சரி, இ பாஸ் எடுத்தோம்ல, அதுல சொல்லிருக்கலாம்ல நீங்க RED TAXI ல வரக்கூடாது. அப்புறம் கவர்மெண்ட் தனியா அலோவ் பண்ணுது.
நான் நீங்களே பேசிட்டு போனா நம்ம எங்கன்னா ஒரே நிமிஷம்.
அப்புறம் எப்படி நீங்க வந்து
நான் நீங்க இப்ப கொஸ்டின் கேக்குறீங்க, நீங்க கொஸ்டின் கேக்குறதுக்கு நீங்க கேக்குறீங்களே, ஆன்சர் பண்றதுக்கு என்ன விட்டா தான் நான் ஆன்சர் பண்ண முடியும்.
ப்ரோ நான் ஓனர்
பேசிட்டு ஒரே ஒரு
நீங்க வந்து இந்த மாதிரி அமர்த்தம் பண்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஒரே நிமிஷம், நீங்க இங்க தான் நின்னுட்டு நான் ஏதாச்சும் தப்பா ஏதாச்சும்
குழந்தைய
இவர் தான் வந்துட்டு என்னமோ வந்துட்டு இவர் தான்
இல்ல, அவர் கடையில இருந்தா பிரச்சனை பண்ணாரு. கடையில வச்சா பிரச்சனை பண்ணாரு அவரு. ஆ, இங்க வச்சா பிரச்சனை பண்ணாரு.
எனக்கு இது இருக்குல்ல, நான் ஒரே நிமிஷம்.
அது நீங்க எதுக்கு கேக்குறீங்க என்கிட்ட? நீங்க கேக்குறீங்க, நீங்க யாரு என்கிட்ட?
சரிங்க.
அக்கா, ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க எதுக்கு என்கிட்ட கேக்குறீங்க?
அவரு அவரு ரோட்ல வந்து பேசலாம்.
பத்து பேர் நூறு பேர் வருவாங்க. இருங்கக்கா, இருங்க, நான் சொல்ற பதில்.
அவரு ரோட்ல வச்சு பேசலாம். இங்க வச்சு தான் பேசினாரு. இங்க வச்சு உங்க கடை வாசல் கடை வாசல் வச்சு தான் பேசுறாரு அவரு.
சாப்பிட்டு வழி விட்டு
கடை வாசல் வச்சு தான் பேசுறாரு. அப்ப கேட்டீங்களா அவரு? அப்ப கேட்டீங்களா அவரா? அப்ப கேட்டீங்களா அவரா?
எப்போ?
கடை வாசல் வச்சு தான் பேசினாரு.
சாப்பிட்டு வரேன்னு சொல்றேன்.
கடை வாசல் வச்சு தான் அவர் பேசினாரு. அப்ப கேட்டீங்களா? எங்களை மட்டும் இப்ப போக சொல்றீங்க?
கடைக்குள்ள நாங்க சாக்லேட் வாங்க வரோம், வாசல்லே மறைச்சு இந்த மாதிரி பண்ணா நாங்க
ஆ? இவ்வளவு நேரம் அவர் அங்க இருந்தானே பேசுறாரு. ஆ? இவ்வளவு நேரம் கடை வாசல் இருந்தா பேசுறாரு. அப்ப தெரியலையா?
உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா?
கடைக்கு தான் வந்து ஆமா, உங்க கடைக்கு வந்தா பிரச்சனை இப்போ.
நான் உங்க யாரு இவன் டிரைவர் உங்க வந்து அமங்கலம் பண்ணுவான், ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கான்.
சார், அவரு டிரைவர் தானே, அவர் யாரு?
இருங்க, இருங்க.
கேட்க முடியுமா?
இருங்க இருங்க.
ஏங்க, கடைக்கு வந்தோம்.
வண்டியை நீங்க தான்
உங்க கடைக்கு வந்தோங்க. உங்க கடைக்கு வந்தோம். உங்க கடைக்கு தான் வந்தோம். பிரச்சனை பண்ணுறாங்க உங்க கடையை வாசல்ல நின்னு. ஆ, அவங்கள கேட்டீங்களா?
கேட்க மாட்டாங்க.
அவங்கள கேட்டீங்களா? அவர் இங்க தான் பேசுறீங்க அப்போதுல இருந்து. அதை கேட்டீங்களா ஒரு வார்த்தை?
இப்ப நான் வண்டி எடுக்க வண்டி எடுத்து மறைச்சு நிக்கிறேன். இங்க பாருங்க, வண்டி எடுக்க வண்டி எடுத்து மறைச்சு நிக்கிறேன்.
உங்க கடைக்கு சாக்லேட் வாங்க தானே வந்தோம். அப்பதான் பிரச்சனை பண்ணாரு அவரு.
நீங்க அவர் தான் கேட்கணும்.
ஆ, அவரை கேட்டீங்களா ஒரு வார்த்தை?
பிரச்சனையை வச்சு நீ கடையில இன்ஃபார்ம் பண்ணீங்களா யார்ட்டயாவது?
இவ்வளவு நேரம் பேசியிருந்தா நீங்க பார்த்தா எல்லாரும்
பாதிப்பு வந்து உங்களுக்கு தான். நான் இப்போ எனக்கு எந்த அளவுக்கு பாதிக்குதோ அந்த அளவுக்கு தள்ளி நிக்கிறதுனால ஒண்ணும் இல்ல. தள்ளி நிக்கிறதுனால நாங்க பாட்டுக்கு நான் தள்ளி நின்று போறோம். இப்போ உங்களுக்கும் வந்து இதனால டிஸ்டர்ப் தான்.
ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு சரிங்களா? அதுக்கு நானும் ஒண்ணும் பண்ண முடியாது. நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன பண்ண முடியும்?
கடவுளே வராம ஏன் பண்ற நீ? கடைக்கு ஓனரா நீ? கடைக்கு ஓனரா வந்து கேட்க வண்டி வந்து தம்மா யார் அப்படி பெரிய ஆள் இவரு?
வண்டி வந்து குறுகில் நிப்பாட்டிக்கிறாப்புல.
எடுக்கும்போது வண்டி
எடுக்க முடியாது. நாங்க சால்ட்டே தான் வந்தோம். நீ தான் கேட்கணும்.
சார், ஆல்ரெடி சைட் சீட் கணக்கு அவங்க பிரச்சனை இருக்கு, அதனால பேசுறாங்க அவங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியுங்க? நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
அவர் வந்து அவர் வந்து ஏங்க, ஏங்க, அவர் வந்து சரிங்க, அவரு ஓரமா நின்று பேசினா ஓகே.
ஃபுல்லாவே பிரச்சனை இருக்கு. எந்த
கடை வாசல்ல நின்று தான் பேசினாரு.
நான் அதான் சொல்றேன், நான் தள்ளி நின்னு பேசுறேன். நான் இப்பதான் சாப்பிட்டு இருந்தேன்.
அவர் கடை வாசல்ல நின்று தான் பேசினாரு.
வண்டியை வச்சு பிளாக் பண்றாங்க. இது எடுங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல காட்டுவோம். தல ப்ரோ ப்ரோ மூஞ்ச காட்டுங்க ப்ரோ.
என்ன ஒரு வார்த்தை சொன்னேன்?
உங்க கார் தானே அது? உங்க கார் தானே? உங்க
அந்த கார் நம்பர் எல்லாம் எடு. அந்த கார் அந்த காரோடைய நம்பர் எல்லாம் எடு. இந்த இந்த கார்
ஐநூறு ரூபாய்லாம் நான் நான் ஒரே நிமிஷம், நான் உனக்கு எதுவுமே சொல்ல கிடையாது. ஸ்டிக்கர் மட்டும் தான் உரிக்க சொன்னேன். நீ வேற எதுவுமே நான் சொல்ல கொஞ்சம் சேர்த்து போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் பஞ்சாயத்து பண்ணிருக்கேன். ஆமாம், ஜஸ்ட் டேக். எங்கே இருக்கீங்க? ஸ்டேஷன் போகலாம் வேணாம், வாங்க.
சீ பா, சீப்பு தருவா, சீப்பு தருவா.
போதும், ஆஃப் பண்ணிக்க.
சீப்பு என்ன வேணுமாப்பா? ஆ, சீவிக்க பாப்பனா.
உங்க அப்பா கிட்டே சர்க்கிள் இருக்கு பாருங்க.
இ பாஸ் அப்ளை பண்ணி தானே வராங்க. RED TAXI அலோடு இல்லைன்னு சொல்லலையே எங்களுக்கு இ பாஸ்ல.
போலீஸ்லாம் ஈஸியா வாங்கிங்களா? ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? இவங்க யார் வந்து கேட்கறீங்களா? நல்லா சுத்தம், யாரும் கேட்க மாட்டாங்க. யாரும் வந்து கேட்பானுங்க இவனுங்க.
அண்ணா, நல்லா சப்போர்ட் பண்றீங்கல்ல உங்களுக்கு?
நான் நான் யாருக்குமே சப்போர்ட் பண்ணல.
கஸ்டமர் இல்ல இல்லைங்க, அவங்க கஸ்டமர் கூட்டின்னு வராங்களா உங்களுக்கு?
நான் வழியில தான் நிக்காதீங்க.
கஸ்டமர் இல்லைங்க, அவர் வழியில இருந்தா சண்டை போட்டாரு. அப்பெல்லாம் எங்க போனீங்க? அவர் வழியில இருந்தா சண்டை போட்டாரு, அப்ப எங்க போனீங்க? உங்க கடையில இருந்து யாரும் வந்து பேசணும்
பண்ண முடியாது, கடைக்காரர் ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்லைங்க,
இல்ல இல்ல, அவங்களுக்கு எல்லாரும் வேணும்.
இங்க வந்து எல்லாரும் பிரச்சனை பண்ணாங்க.
எல்லாரும் இல்லாத அவங்க தொழில் பண்ண முடியும்.
அப்ப எங்க போனீங்க எல்லாரும்? அப்ப எங்க போனீங்க எல்லாரும்? அப்ப எங்க போனீங்க எல்லாரும்? நடுவுல இருந்தா பிரச்சனை பண்ணாரு.
வண்டியில ஏறு.
போ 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 போ.